சோசியல் மீடியாவை கலக்கி கொண்டிருக்கும் ஒரு சின்ன ஒரு குட்டி வீடியோ வந்து நம்ம ajith சார் வந்து தன்னுடைய ரசிகர்களை பார்த்து அமைதியா இருங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த விசிலடித்த அந்த ரசிகர்கள் வந்து எவ்வளவு ஒரு அமைதியா இருந்தாங்க அப்படின்ற அந்த ஒரு சின்ன வீடியோ வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப பேரால வந்து பார்க்கப்பட்டு ஒரு வைரல் வீடியோவா வந்து இன்னைக்கு நம்மளுடைய சமூக வலைதளங்கள் வந்து பரவிட்டு இருக்கு. இது ஏன் வந்து இவ்வளவு பெரிய ஒரு வைரல் வீடியோவா ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, ajith சாரோட எல்லாமே வந்து தொட்டதெல்லாம் பெருசாகும். அவர் அந்த மாதிரி ஒரு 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 பர்சன். அவர் வந்து நம்ம சாதாரணமா மற்ற எல்லாரோடுமே வந்து கம்பேர் பண்ணவே முடியாது. இன்னைக்கு இருக்கும் தமிழ் திரையுலகில ஆரம்பத்திலிருந்து இன்று வரை உள்ள அனைத்து கதாநாயகர்களிலும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒருவர் வந்து நம்முடைய ஆஹ் thala ajith அவர்கள். அவர் தலைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாரு, ஏகேன்னு சொல்ல சொன்னார். ஆனா அவருடைய ரசிகர்கள் வந்து இன்னைக்கு அவர் வந்து தலை அப்படின்ற ஒரு அடமொழி வந்து எடுக்கிறதுக்கு வந்து யாரும் அந்த அளவுக்கு விரும்பாத ஒரு விரும்ப மாட்டாங்க. அவர் வந்து எல்லாருமே தலை அப்படின்னு தான் ஆசையா பாசமா கூப்பிட்டு இருக்காங்க. சோ அப்படியேப்பட்ட ajith சார் வந்து அவர் அவருடைய இன்னைக்கு கார் ரேஸ்ல வந்து அவர் பண்ற எல்லாமே வந்து பயங்கரமா வந்து போயிட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு ஒரு சி வீடியோ மட்டும் ஏன் இன்னும் பயங்கரமா எல்லா சோசியல் மீடியால பரவிச்சு அப்படின்னா, இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கும் இந்த ஒரு இந்த ஒரு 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 அசம்பாவிதம், ஒரு ஒரு மாதிரியான ஒரு சரியான ஒரு ரசிகர்களை வழிநடத்தாத ஒரு தலைவன் வந்து ஆஹ் தலைவனால ஒரு சரியா ஒரு ரசிகனை வழிநடத்தும் ஒரு தலைவனுடைய செயல் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்ப ஒரு சின்ன உதாரணம் நான் ஒண்ணு சொல்றேன். இப்போ அஜித்தும் ajith சாரும் விஜய் சாரும் வந்து கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்துல வந்து சினிமாக்குள்ள நுழையிறாங்க. உங்களுக்கு தெரியும் விஜய் விஜய் சாருடைய ஆரம்ப நிலை படங்கள் வந்து எப்படி இருந்தது, அவர் எப்படி வந்து தன்னோட அப்பாவால வந்து பூஸ்ட் பண்ணப்பட்டு இன்னைக்கு அப்பத்துல இருந்தே வந்து அவங்க இதெல்லாம் ஒண்ணு வந்து ஒரு என்ன ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க. சொல்லிட்டு சொல்லிட்டு வந்து மேல வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஆளாயிருக்காரு. அதுல அவரோட கடினமான உழைப்பு வந்து நம்ம எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. கண்டிப்பா வந்து உழைப்பு இல்லாம யாருமே வந்து இந்த அளவுக்கு வந்து முன்னேற முடியாது. சோ அவருடைய உழைப்புக்கு வந்து நம்ம வந்து யாரையும் நம்ம குறைச்சு மதிப்பிட முடியாது. அந்த அளவுக்கு வந்து விஜய் சார் வந்து ரொம்ப உழைச்சு மேல வந்திருக்கிறார். ஆனா அதே நேரத்துல எந்த விதமான பின்புலமும் இல்லாம இப்ப நீங்க நல்லா பாருங்க, ரஜினி சாரும் அதே மாதிரிதான் வந்தாரு, எம்ஜிஆர் சாரும் அதே மாதிரிதான் வந்தாங்க. இப்போ எம்ஜிஆர் சாருக்கு வந்து சிவாஜி சார் உள்ள வரும்போது முதல் படமே பாத்தீங்கன்னா சிவாஜி சார் வந்து மிகப்பெரிய ஹிட் வந்து பராசக்தி படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட். அவருக்கு வந்து அந்த படம் அந்த முதல் படத்துல நடிக்க அருமையான வாய்ப்பு கிடைச்ச உடனே அவரு ஒரு மிகப்பெரிய ஹீரோவா மாறிடுறாரு. ஆனா எம்ஜிஆர் சார் அப்படி கிடையாது. சின்ன சின்ன வேஷங்களை நடித்து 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 ஒரு பெரிய ஒரு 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 ஆலமரமா இன்னைக்கும் வந்து தமிழகத்துல ஒரு நீங்க தமிழகல இந்தியால உலகத்துல எல்லா தமிழர்களுக்கும் மனசுலயும் வந்து ஒரு நீங்க இடம் பெற்றது வந்து எம்ஜிஆர். அதுக்கு அடுத்தபடி பாத்தீங்கன்னா ரஜினி சார். ரஜினி சார் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு சாதாரண ஒரு ஊர்ல இருந்து பிழைப்புக்காக அங்கிருந்து நான் சினிமா நடிக்க போறேன்னு சொல்லிட்டு அண்ணங்கிட்ட இருக்கிற காசை வாங்கிக்கின்னு சென்னைக்கு வந்து ஒரு நீங்க அந்த முதல் படங்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்மளோட ரஜினி சார் படங்கள் நீங்க அந்த அபூர்வ ராகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் எப்படி இருப்பாரு, என்ன மாதிரி கேரக்டர் பண்ணிருப்பாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் நம்ம பாலச்சந்தர் சார் வந்து மெயினா வந்து கமல் சார் நல்லா என்கரேஜ் பண்ணி விட்டாரு. ரஜினி சாரை பண்ணாரு. இருந்தாலும் வந்து அந்த மாதிரி ஒரு ஆளுக்கு வந்து வில்லன் வேஷம் அந்த மாதிரி தான் கொடுக்கும்போது இன்னைக்கு வந்து ரஜினி சார் எப்படி வந்து எம்ஜிஆர் சார் மாதிரி, எம்ஜிஆர் சார் அளவுக்கு யாருமே கிடையாது. இருந்தாலும் ஒரு இந்த அளவுக்கு வந்து ஒரு புகழ் பெற்றது காரணம் அவரோட கடினமான உழைப்பு. அது வந்து காட்டு மரம் மாதிரி எம்ஜிஆர், ரஜினி, அஜித் சார்லாம் வந்து காட்டு மரங்கள் மாதிரி அவங்க வந்து அவங்க வந்து அவங்க வந்து சாதாரணமா தண்ணி ஊத்தி வளர்க்கல, அவங்களே வந்து பயங்கரமா வளர்ந்த ஆட்கள். அவங்க வந்து பய பயங்கரமான வந்து அந்த அந்த மனப்பலம்லாம் அவ்வளவு பயங்கரமா இருக்கும். அப்படியேப்பட்ட வளர்ந்த அவங்க வந்து இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய உழைப்பு கூட வந்து அவங்களுக்கு வந்த ரசிகர்கள். அந்த ரசிகர்கள் தான் வந்து அவங்களோட மிகப்பெரிய பலமே. எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணாரு, தன்னோட ரசிகர்களை மிகப்பெரிய தொண்டர்களா மாத்தினாரு. மிகப்பெரிய தொண்டர்களா மாத்தி அவருடைய ரசிகர்கள் வந்து தொண்டர்களா மாறி எம்ஜிஆர் வந்து இறைவனா இன்னைக்கும் வந்து வணங்கிட்டு இருக்கிறாங்க. எம்ஜிஆருடைய ரசிகர்களோட வீட்டுக்கு நீங்க போனீங்கன்னு சொல்லி சொன்னா இன்னைக்கும் வந்து எம்ஜிஆர் சாரை வந்து கடவுளா கும்பிடுவாங்க. அவருக்கு போட்டோ வச்சு எப்படி சாமிக்கு வந்து போட்டோ வச்சு ஆஹ் ஊதுவத்தி காட்டி கற்பூரம் காட்டுவாங்களோ அதே மாதிரி எம்ஜிஆருக்கும் காட்டுறாங்க, தேங்காய் உடைச்சு பண்றாங்க. இன்னைக்கும் வந்து எம்ஜிஆருடைய பக்தர்கள் அவங்க வந்து ரசிகர்ல மாதிரி தொண்டர்ல மாதிரி பக்தர்களா வந்து இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து எம்ஜிஆர் சார் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஒரு மனதில் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு நேசத்தை ஏற்படுத்தினவர். ரஜினி சாருடைய ஃபேன்ஸ் வந்து எப்பயுமே அவர் அவர் எவ்வளோ அவருக்கும் வந்து ஏ ஏற்றுமுகம் இறங்குமுகம் எல்லாமே வந்துச்சு. ஆனாலும் இப்ப ரஜினி சார், இப்ப நீங்க ஒரு விஜய் சாரோட ஃபேன் அப்படின்னு சொல்லி சொன்னா இப்ப விஜய் சாருக்கு ஐம்பது வயசு ஆகுது. நீங்க ஐம்பது வயசுல இருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்து ஒரு கும்பல் நீங்க என்ன காட்டுங்களேன், எல்லாம் சின்ன சின்ன பசங்க மோஸ்ட்லி இருப்பாங்க. அந்த பெரும்பாலும் வயசானவங்க வந்து அங்கங்க அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் இருப்பாங்க. ஆனா ரஜினி சாருக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இன்னைக்கும் சின்ன வயசுல இருந்து பெரிய வயசு வரைக்கும் வயசானவங்க வரைக்கும் வந்து ரசிகர்களா இருப்பாங்க. அதுலயும் அவரோட ஏஜ் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. அந்த எழுபத்தஞ்சுல ஐம்பத்தஞ்சு, அறுபது, நாற்பது, நாற்பத்தஞ்சு, முப்பது, முப்பத்தஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு எல்லா வயசுலயுமே அவருக்கு அந்த மாதிரி ஒரு ரசிகர்களை வந்து தன்னுடைய வசீகரத்தால ஏற்படுத்தினவரு. அவரோட ரசிகர்களும் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இப்ப அவர் என்ன மாதிரி ஆனாலும் சரி, அவர் அரசியல் வரன்றாரு வரலன்றாரு, உடம்புல எப்படி இருந்தாலும் ஸ்ட்ராங்கா கிளீனா நிக்கக்கூடிய ஆட்கள் ரஜினி சார் என்ன சொன்னாலும் ஏத்துக்கிட்டு செய்யக்கூடிய ஆட்கள் வந்து ரஜினி சாருடைய ஃபேன்ஸ். அதுக்கு அடுத்தபடியா இருக்க நம்ம அஜித் சார் வந்து இவங்க எம்ஜிஆர் சார் ரஜினி சார் மாதிரியே அவங்க ஒரு மாதிரி ஒரு ஆஹ் இது இருந்தா கூட அவங்க வந்து தன்னோட ரசிகர்களையும் அவங்க அவங்கள வந்து தொடர்ந்து வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எதனா ஒரு வகையில வந்து என்கேஜ் பண்ணிட்டே வச்சுட்டே இருந்தாங்க. சோ அவங்க வந்து என்ன பண்றாங்க, எம்ஜிஆர் சார் பேரையும் ரஜினி சார் பேச்சு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டோட்டலா அவருடைய கதையே வேற. அவர் வந்து தான் எப்படி கஷ்டப்பட்டு வளர்ந்து ஒரு ஒரு நிமிஷத்தையும் ஒரு ஒரு நொடித்துளியும் வந்து எப்படி நம்ம வந்து பயன்படுத்தி தன்னோட வாழ்க்கைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணுமோ அதே போல தன்னை தொடரும் ரசிகர்கள் அவங்க வந்து முதல்ல வந்து நல்ல மனிதர்களா வந்து பார்க்கக்கூடியவர் வந்து ajith சார். அவங்களும் வந்து அதே மாதிரி ஒரு ஒரு மணித்துலையும் ஒரு ஒரு நிமிஷத்தையும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அனாவசியமான விஷயங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எண்டு போட்டாரு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா முதல்ல அந்த ரசிகர் மன்றங்களை வந்து கேன்சல் பண்ணாரு. அதுக்கு காரணம் வந்து என்னன்னா, அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று கூடி என்ன பண்ணுவாங்க, இப்ப இருக்கிற மாதிரி மன்றம் ஒண்ணு ஓபன் பண்ணிட்டு அந்த இடத்துல ஒண்ணு கூடி தேவையில்லாத கதை பேசிட்டு தேவையில்லாத பிரச்சனை கிளப்பி தேவையில்லாத நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கு வந்து மன்ற எண்கள்லாம் கொடுப்பாங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா ajith சாரோட மன்ற எண்கள் வந்து எத்தனையோ ஆயிரம் லட்சம் கணக்கு தொட்டுற அளவுக்கு வந்து ஒரு மன்றங்கள் அதிகமாயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஆகும்போது நம்ம இந்த மன்றங்களை பண்ணும்போது இந்த மன்றங்கள்ல சேர்ந்து இந்த பசங்க வந்து வயசு பசங்க வந்து தன்னோட டைமை வேஸ்ட் பண்றாங்க. இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணும்போது அவங்களோட எதிர்காலம் பாதிக்குது. ஸோ இவங்க வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஒண்ணு பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், நம்மளை ஃபாலோ பண்ற இவங்களை வந்து ஃபர்ஸ்ட் நம்மளை ஃபாலோ பண்றது நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய மன்றங்களை வந்து ஃபர்ஸ்ட் கலைச்சாரு. மன்றங்களே இல்லாத ஒரு நடிகரா மாறினாரு. அன்னைக்கு எல்லாருமே இவர் என்ன இவ்வளவு ஒரு பைத்தியத்தனம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசினாங்க. ஆனா அவர் என்ன பண்ணல, ரசிகர்களால தான் வளரணும் அப்படின்ற எண்ணமே அவருக்கு இல்லை. ரசிகர்கள்ன்றவங்க படம் பார்க்கணும், காசு கொடுக்கணும், படம் பார்க்கணும், அதோட போயிட்டு அவங்க வேலையை பார்க்கணும். சினிமா பார்க்கும்போது மட்டும் ஃபுல் என்ஜாய்மெண்ட், நம்ம நம்மளுக்கு பிடிச்ச ஆள் வந்து வரும்போது ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு போனா அதை மறந்துட்டு அவங்க வேலையை பார்க்கணும். வருஷத்துக்கு ரெண்டு தடவை ஒரு படம் வருதா, அந்த படம் பார்க்கும்போது மட்டும் நீங்க உங்களோட தலைவனையோ இல்ல உங்களுடைய நடிகனையோ கொண்டாடுங்க. அதுக்கப்புறம் அவங்களை கொண்டாட வேண்டிய நேரம் உங்களுக்கு கிடையாது. நீங்க உங்க வேலையை பார்த்து நீங்கள் அடையும் வெற்றி தான் அந்த நடிகருக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கும் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபது, இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு வந்து என்ன ஒரு மெச்சூரிட்டி இருக்கு பாருங்க. அந்த வயசுலயே வந்து தன்னுடைய மன்றங்களை கலைச்சி எல்லாருமே அவங்க வேலையை போய் பாருங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம ரசிகர் வந்து டபுள் மடங்கு ஆயிட்டாங்க. அப்ப இருந்ததை விட அவர் டபுள் மடங்கு என்னடான்னு பார்த்தா அந்த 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 கேரக்டர் வந்து எல்லாருக்குமே வந்து புடிச்சு போய் என்ன பண்றாங்க, அதிக அதிகமா வராங்க மன்றங்களிலேயே தவிர. இது எப்படிங்க கால்குலேட் பண்றீங்க அப்படின்னா இன்னைக்கு கூட ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கும் வந்து எதுவுமே இல்லாத இவ்வளவு பந்தா காட்டி இவ்வளவு கும்பல் கூட்டம் காட்டுற எல்லாருமே வந்து முதல் நாள் வந்து இன்னைக்குமே வந்து king of box office king வந்து யாருன்னு கேட்டா இன்னைக்கு வரைக்கும் ajith சார் தான். அவரோட படத்தினுடைய ஓப்பனிங் வந்து இது வரைக்கும் எந்த படமும் கொடுத்தது கிடையாது. உண்மையான டேட்டாவை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ரஜினி சார் வந்து இன்னைக்கு வந்து ரஜினி சார் எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. அவர் ஒரு வயசுல வந்து அவர் தான் king of box opening king, அது யாரும் மாற்றம் கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து இந்த வயசு வருமோ அவர் படம் வந்து டீட்டெயிலா ஓடிடும், அதிகமான கலெக்ஷன் கொடுத்துரும். ஆனா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைய தேதியில வந்து இன்னைய தேதியில கடந்த ஒரு இருபது வருஷமா பாத்தீங்கன்னா king of box of opening வந்து நம்ம ajith sir தான். அதுக்கு காரணம் என்னன்னா அவர் ரசிகர்கள் வந்து வெறும் படம் பார்க்க மட்டும் தான் வச்சிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து ரசிகர்கள் வந்து அவரை பார்க்கணும் அப்படின்னா தேட்டர்ல வந்து குவிறாங்க. குவித்து அந்த அவரை அந்த நடிகர் வந்து அவ்வளவு கொண்டாடுறாங்க. வெளில பார்த்தா தெரியவே தெரியாது, அவங்க இருக்கிற இடமே தெரியாது. இதெல்லாம் ajith வேணா, இதெல்லாம் ajith உயிரை கொடுக்குற அளவுக்கு ajith ரசிகர்கள் வந்து அவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா அவங்க தன்னுடைய டைம் வந்து வேஸ்ட் பண்ணாம நேரத்தை வந்து மிக சரியா யூஸ் பண்ண சொல்லி தன்னுடைய ஆஸ்தான நடிகர் சொன்னதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத சில விஷயங்கள் நம்ம வந்து சூர்யா சார் இருக்காரு, விக்ரம் சார் இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க. நம்ம யாரையும் எடுத்து இதுவா பேசல. ஆனா வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ரசிகர் வந்து எப்படி நம்ம வச்சுக்கணும், எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இனி வரும் காலகட்டத்துல இருக்கிற நடிகர் வந்து இப்ப இருக்கிற உங்களுக்கு எந்த நடிகருடைய ரசிகர்கள் வந்து கரெக்டா இருக்காங்க, கரெக்டா ஃபாலோ பண்ண நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இனி ஒரு நடிகர் வந்து கண்டிப்பா இதெல்லாம் பாருங்க. நீங்க வந்து எப்படி இருந்தாலும் அஜித் சார் விஜய் சார் மாதிரி உங்க ரசிகர்கள் வருவாங்களான்னு தெரியாது. இன்கேஸ் வந்தா கூட அஜித் சார் தன் ரசிகர்களை எப்படி வச்சுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நீங்க உங்களுடைய ரசிகர்கள் நடத்த முயற்சி பண்ணுங்க. அவங்களுடைய அவங்களுக்கு சுய லாபத்துக்காக எக்காரணத்தை கொண்டு நீங்க உபயோகிக்க பண்ணாதீங்க. அவங்களுடைய வெற்றி தான் உங்களுடைய வெற்றி. அவரோட வளர்ச்சி. ஒரு அஜித் ஃபேன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையில வந்தாலும் அது வந்து அஜித் சாருக்கு தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு எண்ணம் கொண்டவர் வந்து அவரு. இப்போ அவர் வந்து என்ன பண்றாரு, ஒருத்தர் வந்து விசில் அடிக்கிறார் அஜித் சாரை பார்த்து. விசில் அடிச்சுதான் அவர் என்ன பண்றாரு, பண்ணாத, இது வந்து ஒரு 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 பப்ளிக் இடத்துல வந்து பலதரப்பட்ட மக்கள் இருக்கும்போது அந்த மாதிரி விசில் அடிச்சா என்ன பாக்குறோம், விசில் அடிச்சா அப்ப உன்னை பாக்குறோம் என்ன நினைப்பான் அப்படின்ற மாதிரி தான் அவர் என்ன பண்றாரு, பண்ணாத அப்படின்றாரு. இது நீங்க இன்னைக்கு நேத்தா அவர் பண்றான்னு நினைச்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது ஒரு முட்டாள்தனமா இருக்கும். அவர் படத்தோட ஆரம்ப காலம் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். வீரம்ன்ற படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து வீரம் அப்படின்ற ஒரு படம் வருது. எப்பயுமே அஜித் சார் சொல்றது வந்து அந்த ரசிகர்கள் வந்து அப்படியே கண்மூடித்தனமா கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த நம்முடைய த நம்முடைய நடிகர் நம்ம இந்த தன் நடிகர் வந்து நம்ம நல்லதுதான் சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தொண்ணூத்தஞ்சு சதவீத ajith fans வந்து அவர் என்ன சொல்றாரோ அதை வேத வாக்கா எடுத்துப்பாங்க. வாழ்க்கையில அப்படி நடக்கிறாங்க, பட் அவர் சொல்றது வந்து கண்டிப்பா ஒபே பண்ணுவாங்க. ஒரு உதாரணம் நீங்க பாருங்க, வீரம் படத்துல வந்து பாத்தீங்கன்னா இது இன்னைக்கு நேத்து பண்ணல, அவரு சொன்னா பேச்சை கேட்கறது வந்து ரசிகர் இன்னைக்கு நேத்து கிடையாது. வீரம் படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துக்கு முன்னாடி வந்து அஜித் சார் வந்து பலவிதமான கெட்டப்ல வந்து ஓப்பனிங்லாம் வருவாரு. அடி தூள் கலப்புவானுங்க தேட்டர்ல, அடிச்சு எல்லாத்தையும் பறக்க விடுவானுங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா வந்து மாசா இருக்கும். அப்ப வீரம் ஜில்லான்னு ரெண்டு படம் வந்து ஒரே டைம்ல வெளியே வருது. அந்த டைம்ல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா வீரம் படத்துல அவரோட இன்ட்ரோடக்ஷன் சீனே பாத்தீங்கன்னு சொன்னா பேக்ல கை கட்டிட்டு அப்படியே அந்த பில்டிங் வந்து அப்படியே வெளில அப்படியே வெளில வருவாரு. வெளில வரும்போது பாத்தீங்கன்னா எல்லாரும் ரசிகர்லாம் எழுந்து அப்படியே நின்று கை தட்டி ஆரவாரம் பண்ணி அப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார், தன் கையை எடுத்து அப்படி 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 சொல்லுவாரு, உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த காலத்துல நீங்க அஜித் சார் படம் பார்த்திருந்தீங்கன்னா பார்த்த நடிகர்களை கேட்டு பாருங்க, எல்லாருமே கையெடுத்து கும்பிட்டு அப்படியே தேட்டர்ல உட்கார்ந்தா. அவர் நேரா சொல்லலை, நீங்க தயவுசெய்து நான் சொல்றதை புரிஞ்சுங்க. இது வந்து நான் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து பயங்கரமா வந்து அப்படியே ஒரு பில்டப் பண்ணோம் அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் நாங்க நேரடியா பார்த்த காட்சிகள். அவர் வந்து உள்ள இருந்து வெளில வரும்போது எல்லாம் எழுந்து கை தட்டி ஆற வார ஆற வாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து அந்த கையை வந்து இப்படி உட்காருங்க அப்படின்னுவாரு. ஒரே ஒரு சீன் அப்படி உட்காருங்கன்னு. தியேட்டர்ல இருந்த அனைத்து ரசிகர்களும் தன் கையெடுத்து தலையில கும்பிட்டு அப்படியே உட்கார்ந்த காட்சியை பார்த்தவர்கள் நாங்க. அன்னையில இருந்து வந்து ajith fans வந்து எப்படி அப்படின்னா அவர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே பர்ஃபெக்டா கேட்பாங்க. அதாவது பொது இடங்கள்ல நீங்க ஒரு அவர் வந்து எவ்வளவு பெரிய ஆளுன்னு ஒரு இன்னும் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் நான் சொல்றேன். அவர் வந்து என்ன பண்றாரு, இந்த இப்ப ட்ரோன் பறக்குது இல்லையா, இப்ப இந்த ட்ரோன் பறக்கிறதுலாம் ஐஐடில வந்து அவர் வந்து ஒரு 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 தனியான ஒரு அந்த அந்த கத்துக் கொடுக்குற மாணவர்கள் பயிற்சி பண்ற இதுக்கு வந்து அவர் தான் வந்து மெயின் ஹெட் மாஸ்டர் மாதிரி அவர் தான் அவர் தான் வந்து மெயின் தலைமை மாதிரி அவர் தான் எல்லாத்தையும் சொல்லித்தராரு. அப்போ வந்து ஒரு அந்த குழு வந்து ஏதோ ஒரு குழு இருக்கும், அதுல பேர் அந்த அந்த குழு வந்து அவர் தான் தலைவர். அது வந்து வேர்ல்டு லெவல்ல வந்து முதல் பரிசை தட்டின ஒரு குழு, அதை நிர்மாணிச்சவர் அவர் தான், அவர் தான் தலைவர், அவர் தான் வந்து இந்த ட்ரோன் இப்ப பறக்குது எல்லாத்தையும் ட்ரோன் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அவர் தான் வந்து பயிற்சி வச்சவர். அப்ப அந்த பசங்க சொல்லி கொடுக்கும் போது அந்த காலேஜில் இருக்கிற பசங்க வந்து அப்படியே கத்து கையை மைய கையை மைய கத்து இருக்கும் போது அப்பயும் இதே மாதிரிதான் கையை வச்சு அப்படி வாயில இப்படி வச்சுட்டு அமைதியா இப்படின்னுவாரு. அப்படியே அங்க பின் டிராப் சைலண்ட் இருக்கும். அந்த மாதிரி தன்னுடைய ரசிகர்கள் வந்து இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு அப்பத்துல இருந்தே ஒரு வரமுறையை பண்ண வச்சு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. அவர் என்ன பண்ணாலுமே பண்ணலாம், என்ன மாதிரி வெர்சடைல் படம் எந்த படம் பண்ணாலுமே ஓடுறோம். ஏன்னா அந்த ரசிகர்கள் வந்து தயாரா இருப்பாங்க, அவர் எது பண்ணாலும் ஏத்துக்கிற அளவுக்கு தான் அந்த ரசிகர் இருக்காங்க. ஒரே டெம்ப்ளேட்ல படம் இருக்காது. அது என்ன நீங்க என்ன இருந்தாலும் படத்துக்கும் பில்லா படத்துக்கும் சம்பந்தமே இருக்காது, மங்காத்தா படத்துக்கும் சம்பந்தமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு பக்கம் தடா தகவல் விடாமுயற்சி பண்ணுவாரு, அவரே குட் பேட் அக்லி பண்ணுவாரு. எல்லாமே வந்து அந்த ரசிகர்களால வந்து போற்றப்பட்டு ஓடப்படுறதுக்கு காரணம்னா அவர் சொல்ற சொல்ல வந்து அந்த ரசிகர் வந்து ரொம்ப வந்து மதிக்கிறாங்க. அவர் என்ன செஞ்சா அவர் கரெக்டா செய்வார் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து அந்த ரசிகர் வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு. இந்த மாதிரி எண்ணம் கொண்ட நடிகர்கள் இன்னும் இருக்கிறதால தான் சில நடிகர்கள் வந்து தன்னுடைய ரசிகர்களை சரியா வழி நடத்தல அப்படின்றது வந்து இன்னைக்கு வந்து சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அது பார்க்கும் போதே பல பேருக்கு தெரியும். இனி வரும் காலங்களாவது இந்த மாதிரி நடிகர்கள் ajith சாரோட பார்த்து எப்படி தன்னோட ரசிகர்களையும் தன் தன்னுடைய ரசிகர்களை தன்னுடைய நண்பர்களாக தன்னுடைய சொந்தங்களாக நினைத்து அவர் பண்ண நல்லது ஒண்ணு ரெண்டு இல்லைங்க, அது சொல்றது எத்தனையோ வீடியோ போடலாம், அத்தனை நல்லது பண்ணியிருக்காரு ajith சார்.